வள்ளலார் மெய்யியல் உணர்தல் வகுப்பு பத்தொன்பது. மீண்டும் இணைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பில் நம்ம பார்க்க இருக்கக்கூடிய வரிகள் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் என்னன்னா, சுத்த மெய்ஞான சுகோதய வெளியெனும் அத்து விதச்சபை அருட்பெரும் ஜோதி. இது வந்து முப்பத்தி ஒன்று மற்றும் முப்பத்தி இரண்டாம் வரிகள். ஆஹ் வழக்கம் போல இது இதற்கு வந்து விளக்கம் கொடுக்க முனைவர் சுப்பிரமணிய சிவா அவர்கள் நம்மோடு இணைஞ்சிருக்காங்க. அனைவருக்கும் மீண்டும் வணக்கம் சொல்லிட்டு ஐயாவை வந்து பேசுறதுக்காக அழைக்கிறேன்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அன்பிற்கினியவர்களே, அனைவருக்கும் அன்பு வணக்கம். நமது வள்ளலார் பணியகம் ஒருங்கிணைக்கக்கூடிய வள்ளலார் மெய்யியல் உணர்தல் வகுப்பு பத்தொன்பதில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இந்த போன வகுப்பில், அதாவது போன சனிக்கிழமை நாம வந்து தொடர முடியாத சூழல் இருந்தது, அதுக்காக வருந்துறேன். ஏன்னா வள்ளலாருடைய இந்த பெருவெளி பாதுகாப்பு நிகழ்வில் பங்கேற்கக்கூடிய வேலைகள் நம்ம தொடர்ந்து ஈடுபட்டதுனால அன்னைக்கு தமிழ்நாடு அளவிலும் வள்ளலார் பணியகம் பெருவெளி காப்பு நிகழ்வில் உண்ணா நிலை அற நிகழ்வை நடத்தியது. தமிழ்நாட்டில், தமிழ்நாடு முழுவதும் அது நடைபெற்றது. அந்த பணியலில் நம்ம முழுமையாக ஒப்படைத்துக் கொண்டதுனாலே நம்ம அன்னைக்கு அந்த நிகழ்வு வந்து தொடர்ந்து அந்த நிகழ்வில் கலந்துக்க முடியாமல் போயிடுச்சு. ஆஹ் அதனுடைய தொடர்ச்சியாக நாம் இன்னைக்கு நம்மளுடைய அகவலை தொடர்ந்து பார்க்கலாம். ஆஹ் இன்னைக்கும் ஒரு ஒரு அற்புதமான அகவலை இன்னைக்கு சிந்திக்க இருக்கிறோம். ஆஹ் அந்த அகவலுக்கு நம்ம நேராவே அகவலுக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு சிந்திக்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி அகவல் வரி முப்பத்தி ஒன்று மற்றும் முப்பத்தி ரெண்டாவது வரி. சுத்த மெஞ்ஞான சுகோதய வெளி எனும் அத்வித சபை அருட்பெரும் ஜோதி. சுத்த மெஞ்ஞான சுகோதய வெளி எனும் அத்வித சபை அருட்பெரும் ஜோதி. இன்றைக்கு இந்த அகவலும் ஒரு சிறப்புக்குரிய அகவல் என்பதுதான் பார்க்க போறோம். இதனுடைய ஒரு சாதாரண பொருளை நாம் எப்படி அதை படிக்கிறோம் அப்படின்னா, அதனுடைய பொருள் தூய மெரி மெய்யறிவு சுகம் உதயமாகின்ற வெளியாகிய அத்வித சபையில் விளங்குகின்ற அருட்பெரும் ஜோதி என்று பெருமானார் குறிப்பிட்டார். இதற்கு ஆஹ் இந்த அகவலில் நாம் கொஞ்சம் அதை விரிவா பார்க்க வேண்டியது இருக்கு. இதுல ஒரு மூன்று செய்தியை நாம் முதன்மையா இந்த வகுப்புல பார்க்க போறோம். ஒன்று சுத்த மெஞ்ஞான சுகம் ஒன்று. இரண்டாவது இந்த அஹ் அத்விதம் அப்படின்றது ஒண்ணு. வெளி என்பது நம்ம பொதுவா பார்க்க வேண்டிய செய்தி. இப்ப வள்ளல் பெருமானார் இந்த இடத்துல என்ன சொல்றாங்க? சுத்த மெஞ்ஞானம், சுத்த மெஞ்ஞான சுகம் உதயமாகிற வெளி ஆகிய எது என்றால் அத்வைத சபை. அந்த இடத்தில் அத்வைத சபையில் விளங்குகின்ற அருட்பெரும் ஜோதி என்று சொல்றாங்க. இப்ப இந்த வரிகளை நம்ம அப்படியே ஒண்ணு ஒண்ணா பார்ப்போம். முதல்ல சுத்த மெஞ்ஞானம் அப்படின்னு பார்க்கிறோம். இது என்ன? இப்ப மெஞ்ஞானத்திற்கும் சுத்த மெஞ்ஞானத்துக்கும் என்ன வேறுபாடு இருக்கும்னு நம்ம நினைக்கிறோம். இது யோசிச்சு பாருங்களேன். ஆஹ் ஞானம், பொதுவாக ஞானம், ஞானத்தை பல படிநிலைகள் இருக்கு. ஆனா வள்ளல் பெருமானார் இந்த இடத்துல சொல்லக்கூடியது சுத்த மெஞ்ஞானம் என்பது. நீங்க எல்லாவற்றிலும் இந்த சுத்தம் என்ற சொல்லு தொடர்ந்து வந்துகிட்டே இருப்பதை நீங்க கவனிக்கலாம். நீங்க சுத்த சன்மார்க்கம் ஆஹ் அப்படின்றத எல்லாத்துலயுமே வரும். சுத்த சுத்த என்ற வார்த்தைகள் எல்லாவற்றிலும். சிவம் என்பதுல ஐயா சொல்ற நிலை சுத்த சிவம் என்று சொல்லுவாங்க, சுத்த சிவநிலை என்று சொல்லுவார். இப்ப இந்த சுத்தம் சுத்தம் என்பது ஒன்றும் இல்லாதது என்று பொருள். ஒன்றும் இல்லாதது என்றால் தூய என்ற பொருளில் குறிக்கிறான். அப்ப மெஞ்ஞானத்திலும் ஏற்றத்தாழ்வுகள் உண்டு, அதிலும் சின்ன சின்ன நிலைகள் இருக்கிறது. எனவே அந்த நிலைகள்லாம் கடந்த தூய மெய்யறிவு, தூய மெய் ஞானம் என்று பெருமானார் குறிப்பதற்குத்தான் இந்த இடத்திலே சுத்தம் என்கிற சொல்ல வந்து பயன்படுத்துறார். அப்ப சுத்த மெஞ்ஞானம் என்பது, மெஞ்ஞானம் பல வகைப்படும். ஞானத்திலே பல நியாயம் இருக்கு, பல ஞானம் இருக்கு. புத்தர் அடைந்ததும் ஞானம்தான், திருமூலர் அடைந்ததும் நியாயம் ஞானம்தான், வள்ளல் பெருமானார் அடைந்ததும் ஞானம்தான். இதுக்குள்ள இருக்கிற வேறுபாட்டை நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமா இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அனுபவத்தை தரும். இப்ப இந்த அனுபவத்தையும் கடந்த இன்னொரு பெரிய நிலையை வள்ளல் பெருமானார் சொல்லியிருக்கிறார்ன்றதை நம்ம இந்த வகுப்பை தொடர்ந்து பார்த்துட்டு வரக்கூடிய செய்தியா இருக்கும். அந்த வகுப்புடைய முடிவு பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து நீங்க நம்ம நினைச்சு பார்க்க அளவு வந்து ஒரு பிரமிப்பை உண்டு பண்ணும். இந்த அகவலுடைய உரை முழுமையாக முடிகிற பொழுது வள்ளல் பெருமானாரை நம்ம வந்து அந்த அளவிற்கு வந்து ஒரு பிரம்மாண்டமான தோற்றத்தில் நம்ம பார்ப்போன்றதுல நமக்கு வந்து எந்த ஐயமும் இல்லை. அப்படி இருக்கிற இந்த அப்படி சொல்லப்படுகிற இந்த சுத்தம் என்ற சொல்லில் வள்ளல் பெருமானார் சுத்த மெஞ்ஞானம் என்பதற்கான சொல்ல பயன்படுத்துறார். இதுல இன்னொரு விஷயமும் இருக்குது. இப்ப இந்த இது வந்து சுத்த மெஞ்ஞானம் என்பதற்கு தூய மெய் அறிவு என்று நம்ம பொருள் கொள்றோம். ஆனால் அருளாளர்கள் சிலர் இதுக்கு இன்னொரு விதமான பதிலை சொல்கிறார். இது ஒரு முக்கியமான அவங்களுடைய அந்த கருத்து ரொம்ப முக்கியமானதா இருக்கு. இதுல சுத்த மெய்ஞானம் என்றால் சுத்த உண்மையான, மெய் என்றால் உடலை குறிப்பது, சுத்த மெய் ஞானம். இந்த உடம்பை சுத்தமாக்குகிற அறிவை அறிவுதான் சுத்த மெய்ஞானம் என்றும் பொருள் கொள்வார்கள், பொருளும் சொல்லப்படுகிறது என்பதை நாம பார்க்கிறோம். இப்ப இதுவும் அதுவும் எப்படி பார்த்தாலுமே ரெண்டு பொருளும் கிட்டத்தட்ட வள்ளல் பெருமானார் சொல்லக்கூடியது கிட்டத்தட்ட ஒரே பொருள் தான். ஏன்னா இதுவரையில் அடைந்த பெருநிலைகளை காட்டிலும் இன்னொரு பெருநிலை இருக்குதுன்றதான் வள்ளல் பெருமான் சொல்வதற்கு தான் இங்க சொல்றாரு. அப்படி சொல்லுகிற பொழுதே நாம் போன வகுப்புலேயே முன்னாடியே நம்ம ஆஹ் பார்த்திருக்கோம். இந்த ஞானம் பற்றி அறிவு இதில் பற்றி ஐயம் திரிவு பற்றி நம்ம பேசுவோம். இப்ப அறிவு ஞானம் என்பது என்ன? ஐயமும் திரிவும் இல்லாத ஒரு நிலைக்கு பேரு அறிவு, அதாவது ஞானம் அப்படின்னு சொல்லலாம். இதான் ஒரு சுருக்கமா சொல்லணும். ஞானத்துக்கு டிஃபைன் பண்ணணும்னா ஐயமும் திரிவும் அற்ற நிலைக்கு பேரு ஞானம், மெஞ்ஞானம். அதனுடைய கடந்த அடுத்த நிலைக்கு தான் சுத்த ஞானம் என்று சொல்றாரு, சுத்த மெஞ்ஞானம் என்று வள்ளல் பெருமானார் சொல்றாரு. வள்ளல் பெருமானார் அந்த வகுப்புல ஐயமும் திரிவுன்ற வகுப்பிலேயே நான் பார்த்த அந்த ஞானத்தை மூன்று வகையா பிரிப்பாங்கன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒரு நினைவூட்டலுக்காக இந்த இதுல ஞானம் பற்றி வருவதனால அதை நம்ம குறிப்பிட வேண்டியிருக்கு. வள்ளல் பெருமானார் மூன்று விதமான ஞானத்தை சொன்னார். ஒண்ணு உபாய ஞானம், உபாய ஞானம். இரண்டாவது உண்மை ஞானம், மூன்றாவது அனுபவ ஞானம் என்று சொல்றார். இப்ப இந்த உபாய ஞானம் என்பது எதை குறிப்பது என்றால், நட்சத்திரத்தில் நட்சத்திரத்திலிருந்து வரக்கூடிய ஒளி அளவு எப்படி இருக்குதோ அப்படித்தான் விளங்கக்கூடிய அறிவுக்கு ஞானத்திற்கு பேரு உபாய ஞானம் என்று சொல்றார். அத ஜீவ அறிவு என்று வள்ளல் பெருமானார் சொன்னதை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதே போல உண்மை ஞானம் என்பது என்ன என்றால், அந்த ஞானத்தினுடைய தன்மை எப்படி இருக்கும்னா, இப்ப சந்திரன் இருக்கு நிலா, அதனுடைய வெளிச்சம் எப்படி இருக்குது, அந்த வெளிச்சம் எப்படி உணர முடியுது என்றால் எந்த அளவு இருக்கோ அது மாதிரி தான் அந்த உண்மை நமக்கு விளக்கப்படும். எனவே அது ஆன்ம அறிவின் வாயிலாக அந்த உண்மை பெறப்படுவதனால் அதுக்கு பேரு உண்மை ஞானம் என்று சொல்றாங்க. அனுபவ ஞானம் என்பதை வந்து வள்ளல் பெருமானார் சொல்லக்கூடியது கடவுள் அறிவு என்று சொல்றாரு. அது எப்படி இருக்கும்னா, சூரியனிலிருந்து வரக்கூடிய வெளிச்சம் எப்படி பிரகாசமாக இருக்கிறோமோ அது போல அது போல சூரியனிலிருந்து வரக்கூடிய வெளிச்சம் எவ்வளவு வெளிச்சம் இருக்குதோ அது மாதிரி விளங்கக்கூடிய ஞானத்திற்கு பேரு அனுபவ ஞானம் என்று சொல்றாங்க. இப்ப இதெல்லாம் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஐயம் திரும்பி இன்னும் மேலும் விவரங்களுக்கு வந்து இன்னும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Agaoliயில ஐயமும் திரும்பியும் பற்றி நிறைய செய்திகள் நம்ம பேசியிருக்கிறோம், ஆழமான செய்தி இருக்கும், அதை பார்த்துருக்கோம். இப்ப நமக்கு சுத்த மெஞ்ஞானம் என்பதற்கான பொருள் தெரிஞ்சிச்சு. சரி, சுத்த மெஞ்ஞான சுகம் என்று சொல்றார். அந்த சுகம் விளைகிற வெளி எது என்றால் அத்வித சபை என்று சொல்றாரு. ஏற்கனவே நம்ம பார்த்தோம். இந்த சுகோதய வெளி என்று சொல்றோம்ல, இப்ப இந்த இந்த வார்த்தையில, அதாவது சுத்த மெஞ்ஞானம் என்று நமக்கு தெரிஞ்சிருச்சு. சுக சுகோதய வெளி என்று வள்ளல் பெருமானார் சொல்றார். இந்த சொல்லை நீங்க தேடும்போது சுகோதயம் என்ற சொல் திருமந்திரத்தில் குறிக்கப்படுது. அது ரொம்ப முக்கியமானது. சுகோதயம் என்றால் சுகம் பிளஸ் உதயம், சுகம் உதயமாகிற இடம் என்று பொருள். இப்ப சுகோதய வெளி என்று சொல்றார். இப்ப இந்த இடத்துல திருமந்திரத்திலிருந்து இந்த சுகோதயம் வெளி என்பதை திருமூலர் பயன்படுத்துறார். அதாவது திருமந்திரத்தில் ஏழாம் சந்திரத்தில் ஆயிரத்தி எண்ணூத்தி ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி எட்டாவது பாடலில் தத்துவம் என்றால் என்ன அப்படின்றத சொல்ல வர்றாங்க. தத்துவம்னா என்னப்பா அப்படின்னு சொன்ன போது அது சொல்றாரு, தத்துவமாவது அருவம் சராசரம், தத்துவமாவது உருவம் சுகோதயம், தத்துவம் எல்லாம் சகலமுமாய் நிற்கும் தத்துவமாகும் சதாசிவம் தானே என்று சொல்றார். அதாவது சராசரம், அதாவது தத்துவமாவது அருவம் சராசரம் என்று சொல்றார். சராசரம் என்றால் சரம் அசரம் என்று சொல்றார். உயிருள்ள பொருள் உயிரற்ற பொருள் என்று சொல்றாங்க. இயங்கு திணை நிலைத்திணை என்றும் சொல்லுவார். அப்ப அசைகிற பொருளுக்கும் அசையா பொருளுக்கும் உள்ளுக்குள் உரையாக இருந்து அருவமாக இருப்பது தத்துவம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வரக்கூடியது. உருவத்தில், அதாவது உயிர்களுக்கு துன்பத்தை நீக்கி சுகோதயத்தை கொடுக்கக்கூடிய தத்துவமும் அதுதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வரக்கூடியது. தத்துவம் எல்லாம் சகலமாம் என்று ரெண்டுமே கலந்து நிற்கிறது. அப்படி தத்துவமாக இருப்பது எது என்றால் சதா சிவமாகிய சிவம்தான். எனவே அதுதான் இது எல்லாவற்றுக்கும் மூலமாகவும் உருவமாகவும் அருவமாகவும் இருந்து விளங்குகிறது என்பதை ஆஹ் திருமூலர் திருமந்திரத்திலே குறிப்பிடுகிற பொழுது இந்த இடத்தில் உருவம் சுகாதயம் சுகோதயம் என்று சொல்ல பயன்படுத்துறார். இப்ப சுகோதயம் என்ற பயன்படுத்துற இந்த இடத்திலும் குறிக்கக்கூடிய என்ன விஷயம்னா, உயிர்களுக்கு துன்பத்தை நீக்கி சுகத்தை அளிக்கிற இடத்தை என்று குறிப்பிற குறிக்கிறார் என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த வார்த்தைக்கான பொருள் நமக்கு தெரிஞ்சிச்சு. அப்ப சுத்த மெஞ்ஞான சுகோதய வெளி, அந்த வெளியில் சுகோதயம் தான் இருக்கும், அதாவது சுகம் விளைவிக்கிற நிலை இருக்கக்கூடிய வெளியாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு சுகோதய வெளி எனும் அத்வித சபை அருட்பெரும் ஜோதி என்று சொல்றார். அத்விதம் என்பதை நீங்க நாம நிறைய பேசியிருக்கிறோம். அதாவது ஒன்றென இரண்டென ஒன்றென இவையென அப்படின்றதெல்லாம் நம்ம அந்த அரு அந்த அகவல்ல நம்ம பார்த்தோம். துவைதம், அத்வைதம், விசிஷ்டாத்வைதம் என்பதெல்லாம் நம்ம அது விரிவா பார்க்கணும். அந்த அத்வைதம் என்பதை பத்தி அந்த காணொலிகளை நீங்க விரிவா ஆஹ் பாருங்க. இப்ப இதுல அத்வைதம் என்பது என்ன, ஏற்கனவே நம்ம சொல்லுவோம். துவைதம் என்றால் இரண்டு. உலகத்தில் இரண்டு முதன்மையான அடிக்க முடியாத பொருள் இரண்டு, ஒன்று உயிர், ஒன்று இறை. இந்த ரெண்டுமே இருக்குது, ரெண்டும் தனித்தனியானது என்பது துவைதம். இல்லை, இது ரெண்டும் ஒன்றுதான்.
எனவே அதுக்கு பேர் அத்வைதம். துவைதம் என்றால் இரண்டு, அத்வைதம் என்றால் இரண்டு அல்ல, அதாவது ஒன்று என்று பொருள். இந்த அத்வைத கோட்பாட்டை தான் நம்ம வந்து ஆதிசங்கரர் நிறுவினார் என்பதை நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். துவைதத்தை துவைதம் என்பது மத்வர் சொன்ன செய்தி. அதை இரண்டத்தையும் மறுத்து விசிஷ்டாத்வைதம் என்பதை ராமானுஜர் அவர்கள் சொன்னார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். இப்ப இந்த இதுதான் அத்வைதம். அத்வைதம் என்பது இறையும் உயிரும் கலந்து நிற்கிற நிலைக்கு பேர் தான் அத்வைதம் என்பது. இதுதான் பொதுவான விதி. அதுக்குள்ள நிறைய அத்வைதம் இருக்குது. உங்களுக்கு நான் குறிப்புக்காக சொல்றேன். வள்ளல் பெருமானாருடைய திருவருட்பாவில மகா மகாதேவ மாலை என்ற ஒரு பகுதி இருக்குது. அது வந்து பல ஆறாம் திருமுறை தவிர்த்து இருக்கு, அந்த திருமுறைகள் இருக்கு. முதல் ஐந்து திருமுறைகள் உள்ள பாடல் இருந்தாலும் அதுல ஒரு மெய்யியல் இருக்கு. வெறும் அப்படியே நம்ம அதில் கூட அப்படியே தவிர்க்க முடியாது. அதுல ஒரு ஐயா பெருமானார் ஒரு முக்கியமான செய்தியை சொல்றார். திருவருட்பா ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஐந்தாவது பாடல்ல ஆஹ் இது பத்தி நிறைய பேசுறாங்க. அதாவது நீங்க விளக்கத்துக்காக குறிப்புக்காக நான் சொல்றேன். இந்த இந்த பாடலில் துவைதம், அத்வைதம், விசிஷ்டாத்வைதம், கேவல அத்வைதம், சுத்த அத்வைதம், சுத்த தோய்ந்த சுத்தம் தோய்ந்த சமரச அத்வைதம் என்பதெல்லாம் வள்ளல் பெருமானார் நிறைய பேசுறாரு. இப்ப நீங்க விரிவான தகவலுக்கு நீங்க அந்த ஆஹ் அந்த பாடல் திருவருட்பா ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஐந்தாவது பாடல்ல இந்த அத்வைதம் பற்றி நிறைய பேசுறாங்க. அப்ப அத்வைதம் என்பது ஒன்றாகுதல் என்பது பேர். இப்ப இதுவரையில் சொல்லப்பட்ட அத்வைதத்தில் வள்ளல் பெருமானார் சொல்லக்கூடிய இந்த இடத்தில் சொல்லக்கூடிய அத்வைதம் என்பது வேறு. எப்படின்னா இதுல இருந்து வேறுபடுது என்றால், இதுவரைக்கும் சொல்லப்பட்டது எல்லாமுமே நீங்க வந்து இறைவனாக ஒருவன் ஆக முடியாது என்பதுதான் சைவ சித்தாந்தத்தினுடைய முடிவு. முடிந்த முடிவும் என்பது அதுதான். எல்லாம் எல்லா உயிர்களும் இறைவனுக்கு கீழ்ப்படிந்தது, எல்லாம் திருவருளில் திருவடிகளை சேரும், அதுக்கு பேர் தான் முக்தி என்று வரையறுக்கிறார். எனவே இப்படிப்பட்ட சூழலில் பெருமானார் தான் ஒரு இடத்துல நானே அருட்பெரும் ஜோதியாக ஆனேன், அவரும் நானா என்று ரெண்டு பேருமே கலந்த அனுபவம் என்று வள்ளல் பெருமானார் சொல்லக்கூடிய அத்வைதம் என்பது இந்த இதுவரையில் சொல்லப்பட்ட அத்வைத கோட்பாடுகளிலிருந்து வேறுபடுகிறது என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப இதுல நமக்கு இன்னொரு விஷயத்த நம்ம சொல்ல முடியும். இந்த வள்ளல் பெருமானார் சொன்ன அத்வைதம் எப்படிப்பட்டது என்பதற்கான சான்றை நான் சொல்ல வேண்டும். அத்வைத சபை என்று வள்ளல் பெருமானார் சொல்லக்கூடியதுக்கும் ஆதிசங்கரர் சொன்னதுக்கும் இதுவரையில் சொல்லப்பட்ட அத்வைதத்துக்கும் இருக்கிற வேறுபாடு என்பது நாம இன்னைக்கு சொன்னதுதான். ஏனென்றால் எதுவும் இரையாக முடியாது, சாதாரண ஒரு உயிர், உயிருக்கு எந்த தகுதியும் இல்லை. ஏனென்றால் அது தானாக அறிந்து கொள்கிற அறிவு இல்லை, அதுக்கு இருப்பது சிற்றறிவு. நம் சித்தாந்த வகுப்பிலேயே ஆஹ் முப்பொருள் விளக்கத்திலேயே நம்ம நிறைய பார்த்தோம், முப்பத்தி ஆறு தத்துவங்களிலும் அது பார்த்தோம். ஆனால் அதையெல்லாம் கடந்த நிலைக்கு நிலைதான் வள்ளல் பெருமானார் ஒரு நிலையை சொல்றாரு. ஒரு நிலையாமை, மனிதனுடைய அந்த நிலையாமை என்பது எப்படி இருக்கும், நிலைப்பதற்கு நிலையான வாழ்வுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது என்பதுதான் வள்ளல் பெருமான் சொல்லுகிற பொழுதுதான் அந்த அத்வைதம் என்பதை சொல்றாங்கன்றதுதான் மற்ற அத்வைதத்திற்கும் வள்ளல் பெருமானார் சொல்லக்கூடிய அத்வைதத்துக்கும் இருக்கிற வேறுபாடாக நான் பார்க்கிறேன். இதுக்கு நான் சான்று சொல்ல வேண்டும். ஆஹ் வள்ளல் பெருமானார் ஒரு இடத்துல ரொம்ப முக்கியமான பாடல், நம்ம இந்த பெருவெளி குறித்து நம்ம ஒரு பெருவெளிக்கு டிஃபைன் பண்றப்ப கூட இந்த பாடலை நம்ம கையாண்டோம். அது அந்த பாடலை நான் அப்படியே படிக்கிறேன், அதனுடைய பொருளை நம்ம பார்த்தா அந்த அதுக்கு இருக்கிற இருக்கிற அத்வைதம், வள்ளல் பெருமானார் எப்படி அந்த அத்வைத நிலையை அடைந்தார் என்பதையும் நம்ம, அதாவது இறைவனும் அத்வைதம் என்று ஒண்ணும் இல்லைங்க, உயிரும் இறையும் ஒன்றாக இருப்பதற்கு பேரு அத்வைதம், அவ்வளவுதான். அப்படி வள்ளல் பெருமானாரும் இறையும் எப்படி ஒன்றானார்கள் என்பதற்கான சான்றை வள்ளல் பெருமானார் சொல்லக்கூடிய செய்தியை அவருடைய பாடலில் இருந்து நாம் பார்க்கிறோம். அந்த இடத்துல அந்த பாடல், ஓங்கார அணை மீது நான் இருந்த தருணம் உவந்தெனது மணவாளன் சிவந்த வடிவம் கண்டேன், ஈங்காறு பளிங்கு வடிவெடுத்து என் எதிரே நின்றான், இருந்தருள்க என எழுந்தேன், எழுந்திருப்பதே நீ என்றார். நீ ஆங்காரம் ஒழி என்றார். ஒழிந்தன. அப்போது நான் நான் தானோ அவர் தானோ அறிந்திலன முன்குறிப்பை ஊங்கார ரெண்டும் குருவும் ஒன்றானோ ஆங்கே உறைந்த அனுபவம் சோதி நிறைந்த பெருவெளியே என்று சொல்றார். இது என்ன அவர் என்னன்னா ஓங்கார நிலையில் அவர் இருந்தாராம். இருந்திருக்கிறப்ப இறைவன் என்ன செஞ்சாரு, அவருடைய அவருடைய இயல்பான தோற்றம், சிவந்த தோற்றம், அந்த தோற்றத்தை வந்து மறுத்து அவருக்கு தெரியுது மாதிரி பளிங்கு வடிவத்திலே வந்து அவருடைய எதிரில வந்து நின்னாராம். ஏன் அதை பார்த்த உடனேயே அவர் எழுந்திருச்சேன். ஏன் எழுந்திரு எழுந்த உடனே அஹ் இறைவன் கேட்டாராம், ஏன் எழுந்திருக்கிறாய் என்று கேட்ட உடனே அவர் நினைக்கிறார், ஆங்காரம் ஒழி என்றார். ஆங்காரம் ஒழி என்றார். ஆங்காரத்தை ஒழித்து விட்டு அவர் முன்னே நின்றேன். நின்ற உடனேயே அவர் நானா அல்லது நான் அவரா என்று அந் தெரியல. ஏனென்றா நாங்க ரெண்டு பேருமே ஒன்னாய்.
அப்படி உறைந்த அனுபவம் தான் ஜோதி நிறைந்த பெருவெளியே அப்படின்னு சொல்ற. அப்படி நான் அவரு இணைந்த அந்த அனுபவத்தமாக தான் இந்த பெருவெளி இருக்கிறது, அதுக்கு சான்றாக இது இருக்கிறது என்பதுதான் பெருமானார் சொல்லக்கூடிய செய்தி. அப்ப நீங்க இதுல இருந்து நமக்கு ஒரு செய்தி ரொம்ப தெளிவா தெரியுது. என்னன்னா, அத்வைதம் என்ற வள்ளல் பெருமானார் சொல்லக்கூடிய இந்த செய்தி ஒரு இறை அனுபவத்தை, அதாவது இந்த நான் இது வந்து ஒரு பாடலில் குறிப்பது, அந்த அனுபவத்தை அவர் பதிவு செய்யறாரு. இதில் நிறைய பாடல்கள் இருக்குது. அதாவது நான் அந்த மரணத்தை தவிர்த்தேன் என்பதெல்லாம் அந்த நிறைய பாடல் இருக்குது. ஐந்தொழிலை இறைவன் செய்கிறானா, அருட்பெரும் ஜோதி செய்கிறதா, நான் செய்கிறேனா என்பதே தெரியவில்லை, முழிக்கிற அப்படின்னு சொல்றாரு. அப்ப இதெல்லாமே வந்து அஹ் வள்ளல் பெருமானார் சொல்லக்கூடிய செய்தியும், ஐந்தொழில் கூறிய செய் என்று என் கையில செங்கோலை கொடுத்தாய் என்று சொல்றார். இதெல்லாம் ஒரு எல்லா அருட்பா முழுவதுமே ஆறாம் திருமுறையில் பல இடங்களில் வள்ளல் பெருமானார் பதிவு செய்கிறார். அப்ப அவர் வேறு இல்லை, அருட்பெரும் ஜோதி இல்லை, ஜோதி வேறு இல்லை என்ற இருவரும் ஒன்றாக கலந்த அந்த நிலை இதான் அத்வைத சபை என்று குறிப்பிடுது. அப்படிப்பட்ட சபையில் ஓங்கி நிற்கிற அருட்பெரும் ஜோதி என்றுதான் வள்ளல் பெருமானார் இந்த இந்த அகவலில் பெருமானார் சொல்லக்கூடிய செய்தியா இருக்கு. அப்ப இதுல இருந்து அவர் சொல்லக்கூடிய செய்தி என்பது தூய மெய் அறிவாகிய தூய, அதாவது இறைவனும் உயிரும் கலக்கும் பொழுது சுத்த மெஞ்ஞான சுகம் விளைக விளையும். அப்படிப்பட்ட வெளியில் ஓங்கி அருள் புரிகிற அருட்பெரும் ஜோதியே என்று இந்த இடத்துல வள்ளல் பெருமானார் சொல்கிறார் என்பதுதான் இந்த வகுப்பிலிருந்து, இந்த அகவலிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தியாக இருக்கிறது ஐயா. இதுல வேற ஏதாவது உங்களுக்கு கேள்விகள் இருந்துச்சுன்னா நீங்க பேச சொல்லலாம், பேசலாம். நன்றி.
நன்றிங்க ஐயா, அருமையான விளக்கம். இதுல முக்கியமா வந்து ஒரு கேள்வி இருக்கு நேரடியாகவே இப்போ க- கடைசியா முடிச்சதுல ஐயா வந்து நானும் இறைவனும் ஒன்றாக இருந்ததாக உணர்ந்ததா, அதாவது வேறு வேறு அல்ல, இருவரும் ஒருவராக கருதியதாக உணர்ந்ததாக ஒரு நிகழ்வை சொல்றாரு. அதற்கு ஆதாரமாக இந்த பெருவெளி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த பெருவெளி என்பது அவர் நிறுவிய அந்த பெருவெளியை சொல்றாரா, இல்லை அண்டவெளியை சொல்றாரா? இந்த இந்த ஒரு கேள்வி, அதுக்கு பதில் சொல்லுங்க ஐயா. அடுத்த கேள்வி பார்க்கலாம்.
ஆ இல்ல, இப்ப ஆஹ் இந்த பொதுவாகவே வள்ளல் பெருமானார் சொல்லக்கூடிய செய்திகள் எல்லாமே இரண்டு இடத்திலையும் பொருந்தும். அதனாலதான் வள்ளல் பெருமானார் உபதேச குறிப்புகள்ல அண்ட பிண்ட அனுஷ்டான விதி என்ற ஒரு விதியை சொன்னார். இறைவன் நான்கு எட்டு இடங்களில் இருக்கிறான். ஒன்று அண்டத்திலே நான்கு இடங்களும் தொண்டத்திலே நான்கு இடத்திலும் இருக்கிறான் என்பதையும் சொல்றார். அதே போல வள்ளல் பெருமானார் சன்மார்க்க கொடியை ஏத்துகிற போது இந்த சன்மார்க்க கொடிக்கு விளக்கத்தையும் கொடுக்கிறார். அது வந்து நம்முடைய உள்ளிலிருந்து ஒரு நாபி இருக்குது, இந்த புருவ மத்தியிலே மேல இருக்கிற மஞ்சளும் கீழே இருக்கிற வெள்ளை பகுதி இருக்கிறது, அதனுடைய புற குறியீடு தான் இந்த கொடி என்பதையும் சொல்றார். அப்ப நீங்க ரெண்டு வற்றையுமே வள்ளல் பெருமானார் பொருத்தி தான் சொல்றாங்க. குறிப்பாக இன்னும் சொல்ல போனீங்கன்னா சத்திய ஞான சபையை தன்னுள் கண்டேன் என்றே சொல்றார். தன்னுள் கண்டேன் என்பதுதான். தன்னுள் கண்டேன் வள்ளல் பெருமானாருக்கு இறைவன் சொன்னதாகவும் அந்த பெருவெளியில் இது அமை என்பதற்கும், நான் இங்கே வந்து நடம் செய்வதற்கு ஒரு அடையாளமாய் இந்த ஞான சபையை நிறுவுக என்று வள்ளல் பெருமானாருக்கு இறைவன் சொன்னதாகவும் குறிப்பிருக்கிறார். எனவே நீங்க எப்படி பார்த்தாலும் அது அண்ட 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 வெளியாக இருந்தாலும் துண்ட வெளியாக இருந்தாலும் ரெண்டுத்துக்குமான குறியீடாகத்தான் அந்த பெருவெளி இருக்கிறது என்பதைத்தான் நாம் பார்க்கணும். ஏனென்றால் உள்ளுக்குள் மனம் கடந்த பிறகு, மனம் அடங்கியதற்கு பிறகு வெளிகள் விரிகிறது. அதாவது வெளி விரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அதனுடைய இன்னைக்கு அதனுடைய புற விளக்கம் தான் இன்னைக்கு பெருவெளி. ஆனால் அதுக்கு சப்போர்ட்டாக, அதுக்கு அதை உறுதிப்படுத்துகிற விதமாகத்தான் வள்ளல் பெருமானார் இங்க அவருமான் கலந்த அனுபவம் தோழி நிறைந்த பெருவெளியே என்று சொல்றார். பெருவெளி ஆயிற்று என்று சொல்லல, பெருவெளியே என்று சொல்ல. பெருவெளினா அதுவே நிப்பாட்டுது, அதுதான் அது. ஏனென்றால் இயல்பாகவே உருவத்திலிருந்து அருவுருவத்தை கடந்து உருவமற்ற நிலைக்கு பயணிப்பதுதான் நம்முடைய மூலம். அதுதான் மூலத்தை நோக்கிய பயணம். மூலம் என்பது அதைத்தான் சொல்லு. வெளி என்பதே கடைசி முதலில் வெளிப்பட்டது, அதனால அதுக்கு பேர் வெளி. ஆனால் அந்த வெளிக்கு தாண்டி நிறைய விஷயம் இருக்குது. சிவம் இருக்குது, சுத்த சிவம் இருக்குது, அதுக்கப்புறம் அருட்பெரும் ஜோதி பெருநிலை இருக்குதுன்னு வள்ளல் பெருமானார் சொல்றார். அந்த அதுக்குள்ள இருக்கிறுடைய அனுபவத்தின் தொகுப்பு தான் பெருவெளி என்று சொல்றாங்க. இப்ப வள்ளல் பெருமானாரை பொறுத்தவரையில அறிவியலும் ஆஹ் ஆன்மீகமும் கலந்த ஒரு ஒரு மார்க்கம் அல்லது ஒரு வழி, ஒரு நெறி என்பது நம்முடைய சன் சுத்த சன்மார்க்க நெறி. எனவே வள்ளல் பெருமானாருடைய திருவாக்கின்படி அது தனக்குள் இருக்கிற அனுபவத்தையும் புறநிலையில் இருக்கிற அறிவியல் செய்திகளையும் இணைத்த ஒரு குறியீடு தான் பெருவெளியும் சத்திய ஞான சபை. அதைத்தான் நாம் சொல்லுகிறோம். இதற்கு சான்று என்பது அண்டப்பிண்ட தத்துவ அண்டப்பிண்ட ஆஹ் வள்ளல் பெருமானாருடைய உபதேச குறிப்பில் அண்ட பிண்ட அனுஷ்டான விதி என்ற விதி இருக்கிறது. அந்த விதிகளை பார்த்தீங்க என்றால் அதையும் இதையும் நீங்க பிரிக்கவே முடியாது. அதனாலதான் ஒளி தத்துவத்தை நிறுவும் பொழுது வள்ளல் பெருமானார் சூரியன், சந்திரர், நட்சத்திரம் என்பதெல்லாம் வள்ளல் பெருமான் மூணு சொல்ல முச்சுடர் என்று சொல்வார். அதுல அதே போல ஆன்ம ஒளி என்று சொல்றோம். நமக்குள்ளே இருக்கக்கூடிய, நமக்கு உயிருக்குள் இருக்கக்கூடிய, நமக்குள் இருக்கக்கூடிய ஆன்ம ஜோதியினோட பிரகாசம்தான் பல நம்மளுடைய அருட்பெரும் ஜோதி என்றே சொல்வார். அப்ப நம்ம இதுல இருந்து நமக்கு தெரிகிற செய்தி என்பது அண்ட தத்துவமானாலும் பிண்ட தத்துவத்தின் இணைத்ததுதான் அந்த பெருவெளியும் ஞானசபை. அதற்கு சான்று அண்ட பிண்ட அனுஷ்டான விதியை பார்க்கலாம்.
அதுங்க ஐயா, இதை எப்படி பார்க்கலான்னா, இப்போ ஒளி இருக்கு, அதை சுற்றி வெளி இருக்கு, வெளி அண்டத்தில் அதனுடைய ஒரு புரிதல் குறியீடாக, அதனுடைய ஒரு இன்னொரு எடுத்துக்காட்டாக தான் இங்கே சத்தியஞான சபையில் அந்த ஒளியும் பெருவெளியும் இருக்கிறதா எடுத்துக்கலாங்களா? நல்லதுங்க ஐயா, மகிழ்ச்சிங்க ஐயா. இணைப்பில் இருக்கவங்களுக்கு வேற கேள்விகள், கூடுதலான கேள்விகள் இருந்தால் கேளுங்க. கேள்விகள் இல்லை போலங்க. நல்லதுங்க ஐயா. வழக்கம் போல இந்த உரையும் ரொம்ப சிறப்பாக இருந்தது. இன்னும் தொடர்ந்து இதை செய்யணும் ஐயா. நீங்கள் தொடக்க நிலையில குறிப்பிட்டது போல தொடர்ந்து போக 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 தான் இன்னும் வெவ்வேறு தளங்களில் என்னென்ன என்னென்ன என்னென்னு மெல்ல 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 புரிஞ்சுக்க, அப்படி புரிதல் புரிதல் வந்துகிட்டு இருக்கு. நம்ம வள்ளலார் என்ன சொன்னார் அப்படிங்கிறத தொடர்ந்து உணர முயற்சி செய்வோங்க ஐயா.
ஆஹ் அப்புறம் இன்னொரு செய்தி சொல்லிக்கலாமா?
சொல்லுங்க ஐயா, நேரம் இருக்கு, சொல்லுங்க.
ஆஹ் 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 பற்றி இல்ல, அடுத்த வகுப்பு பற்றி ஒரு முன்னுரையை நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. ஆஹ் அடுத்த ஒரு ஆறு வகுப்பு வந்து இன்னும் ஒரு இன்னும் ஒரு தத்துவத்துக்குள்ளாகவே நம்ம போக போறோம். ஆஹ் இதுவரையில் பேசப்பட்ட எல்லா தத்துவத்திற்குள்ளேயும் நம்ம போக வேண்டியது இருக்கு. ஆறு அந்தங்கள் என்று வள்ளல் பெருமானார் சொல்லக்கூடிய சொல்றாங்க. இந்த ஆறு அந்தங்கள் என்னென்ன, அது எப்படிப்பட்ட அனுபவத்தை கொடுத்தது, அதில் எப்படி வள்ளல் பெருமானார் அந்த தத்துவத்தை எப்படி கடந்து இந்த சுத்த சன்மார்க்கத்தை நிறுவினார் என்பது பற்றியான நிறைய கூடுதலான செய்திகளை நம்ம அடுத்தடுத்த வகுப்புல நம்ம பார்க்க போறோம். அதுல அடுத்தடுத்த வகுப்புல நம்ம பார்க்கக்கூடிய அகவலில் இன்னும் நிறைய இருக்குது. அதாவது ஆஹ் ஆறு அந்தங்கள், அதாவது ஆறு அந்தங்கள்னு வள்ளல் பெருமானார் நிறைய சொல்லுவாங்க. அந்த ஆறு அந்தங்களுக்குள்ள எப்படி இருக்கிற எல்லா சமயத்திலும் எல்லா நெறிகளுக்கும் இந்த ஆறு அந்த அந்தத்துக்குள்ள அடங்கிடும். அப்படி அந்த ஆறு அந்தங்களை பற்றி தான் தொடர்ந்து பெருமானார் சொல்ல இருக்கிறாங்க. அதுதான் நம்ம அடுத்தடுத்த வகுப்புல நம்ம பார்க்க போறோம். அது அதை பத்தி ஒரு மேலோட்டமான செய்திகளையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். நீங்களும் தெரிஞ்சுக்கிங்க. ஏன்னா அதை பத்தி வந்து கேள்விகளை கேட்பதற்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். ஆஹ் அதுல வந்து என்னன்னா ஆஹ் கலாந்தம், யோகாந்தம், போதாந்தம், நாதாந்தம், வேதாந்தம், சித்தாந்தம், இது பற்றி இந்த நான்கு அந்தங்களை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போறோம். அது முடிஞ்ச அளவுக்கு நமக்கு புரியுற மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும், புரியாத மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து அதை அது மேலோட்டமா நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அதை நம்ம பேசுறதுக்கும் அல்லது கேட்கறதுக்குமான ஒரு இன்ட்ராக்ஷன் பண்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும் அப்படின்றது தான் நம்ம பார்க்க போறோம். இருக்கிற வரைக்கும் இந்த நாலு அந்தங்கள் பற்றி வந்து பல பேருக்கு வந்து இந்த அந்தங்கள்ல இன்னமும் குழப்பம் இருக்குது. அது எதுன்னு தெரியாமலே பல பேருக்கு குழம்புறாங்க. ஏன்னா அந்த அந்தங்களை பற்றி அறிந்தவர்கள் தான் மெய்யியல் நம்ம பேச முடியும். திருமூலர் ஒரு இடத்துல சொல்றாரு, ஆறு அந்தங்களை அறியலைன்னா நீ என்ன மெய்ப்பொருளை அறிய போற அப்படின்னு திருமந்திரத்துல திருமூலர் சொல்லுவார். அப்படி திருமூலர் சொன்ன அறிந்து கொள்ள கொள்ளுங்கள் என்று சொன்ன அந்த ஆறு அந்தங்களை பத்தி தான் நம்ம ஒண்ணு ஒண்ணா பா பார்க்க போறோம். அதுல கலாந்தம் பத்தி தான் அடுத்த வகுப்புல நம்ம பார்க்கலாம். நானும் ஆர்வமா இருக்கிறேன்.
இதுவே புதிய செய்தி தாங்க ஐயா. இது வரைக்கும் கேள்விப்பட்டது வேதாந்தம் சித்தாந்தம் மட்டும்தான் கேள்விப்பட்டிருக்கோம். இன்னும் நாலு அந்தங்கள் இருக்கு அப்படிங்கிறது இப்பதான் புதிய செய்தியா இருக்கு. பார்க்கலாங்க ஐயா. வழக்கம் போல் இந்த வகுப்பும் மிக சிறப்பாக அமைந்தது. சிறப்புரை கொடுத்த முனைவர் சிவா அவர்களுக்கு எங்களின் நன்றிகள். கலந்து கொண்டவர்கள் சார்பாக எங்கள் நன்றிகள். கலந்த அனைவருக்கும் நன்றிகள். அடுத்த வகுப்பில் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.